58 வயது முரட்டு சிங்கிள் நடிகருடன் கைகோர்க்கும் நடிகை trisha முதல் முறையாக இணையும் ஜோடி. நடிகை trisha தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் கடந்த 20 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வருகிறார். மௌனம் பேசுதே படத்தின் மூலம் என்ட்ரி கொடுத்த trisha தொடர்ந்து விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தார். இதன் பின் 96 படத்தின் மூலம் இவருக்கு நல்ல கம்பேக் கிடைத்தது. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து இவருக்கு பல திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. சமீபத்தில் கூட விஜயின் லியோ படத்தில் நடித்திருந்தார். மேலும் தற்பொழுது அஜித்தின் விடாமுயற்சி, கமலின் தக் லைஃப் என பிஸியாக நடித்து வருகிறார் நடிகை trisha. முரட்டு சிங்கிள் நடிகருடன் கைகோர்க்கும் trisha. இந்த நிலையில் அடுத்ததாக bollywood திரைப்படத்தில் நடிக்க trisha கமிட் ஆகி உள்ளாராம். bollywood திரையுலகில் 58 வயதாகியும் முரட்டு சிங்கிளாக இருக்கும் salman khan திரைப்படத்தில் தான் கதாநாயகியாக trisha நடிக்க உள்ளாராம். இப்படத்தின் அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சோ இந்த அப்டேட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? trishaவும் salman khanும் இணைந்து நடிக்க போற இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிறத உடனடியா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய்.